தான் இப்போ வந்து நான் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். கடந்த ஒரு மூணு ஆண்டுகளாக வந்து சமூக நலத்துறையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு என்ஜிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இந்த மூணு ஆண்டுகளாக வந்து சமூக நலத்துறையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு
என்ன நம்பருக்கு கூப்பிடணும் அந்த?
One eight one women helpline one eight one அதாவது One eight one.
Women helpline.
அரசு அரசு பணியில் இருக்கீங்க.
ஆ
கலெக்ட்ரேட்டில்.
அது பெண்களுக்கு மட்டுமா?
பெண்களுக்கு மட்டும்.
மட்டும்.
ஆமாம், பெண்களுக்கு மட்டும். இப்போ எங்கள் ஆஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது அரசு மருத்துவமனையிலையும் இருக்குது. அங்கே வந்து அஞ்சு நாள் வரைக்கும் தங்குறதுக்கான வசதி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து இலவசமானது. பெண்களுக்கு வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வெளியில வெளியூர்லேருந்து வராங்க, அவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு வந்து எங்கே தங்குறது, நைட்டு லேட்டாக வராங்க அப்படின்னா தங்குறதுக்கு வந்து எங்கே தங்குறதுன்னு எனக்கு தெரியல, யாரையும் நம்பி என்னால் போக முடியல அப்படின்னா ஒன் எயிட் ஒன் அப்படிங்கிற நம்பருக்கு கூப்பிட்டாங்கன்னா அவங்க எங்கே இருந்தாலுமே நாங்கள் வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கொண்டாந்து நாங்கள் அங்கே வச்சுப்போம். அஞ்சு நாள் வரைக்கும் அவங்க இருக்கலாம். குடும்ப பிரச்சனை அப்படின்னாலுமே வந்து வீட்டில இருந்து வெளியே வராங்க, குழந்தைங்களோட வெளியே வராங்க அப்படின்னாலும் குழந்தைங்களுக்குமே வந்து நாங்கள் அங்கே தங்குறதுக்கே இடம் பண்ணி கொடுத்துருக்கோம். உணவு, மருத்துவ வசதி வேணும்னாலும் மருத்துவ வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி சட்ட ரீதியாக வந்து இப்போ நான் எனக்கு வந்து டைவர்ஸ் வேணும், இல்லை வந்து வீட்டில் அவர் வந்து வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஒன் எயிட் ஒன் மூலியமா கால் பண்ணாலும் இது பண்ணுவோம். அதே மாதிரி கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது, சமூக நலத்துறை ரூம் நம்பர் முப்பத்தி ரெண்டு. அங்கே வந்தாலும் வந்து நாங்கள் அவங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து பண்ணி கொடுப்போம்.
நல்ல தகவல்மா.
ஓகே, நன்றிங்க.
நல்ல தகவல் நாடு பூரா பரவணுமா.
எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது.